அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது மனசு சரியில்லை, இதை பற்றி கொஞ்சம் கேட்கலாமா? மனசு சரியில்லை என்றால் மனநிலை என்று அர்த்தம். மனநிலை சரியில்லை என்று அர்த்தம். ஒருவர் குழப்பத்தில் இருக்கும் பொழுது பயன்படுத்தும் வார்த்தை மனசு சரியில்லை, மனநிலை சரியில்லை. விதி, மதி, கதி இந்த மூன்றுமே பல கோடிகளுக்கு, பல பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறவருக்கும் இருக்கும், வசதி வாய்ப்பே இல்லாதவருக்கும் இருக்கும். உடல் நலம் சரியில்லை என்றால் உடனே மருத்துவரிடம் செல்கின்றோம். ஆனால் மனசு சரியில்லை என்றால் நமக்கு நெருக்கமானவர்களிடம் சொல்வோம். அதுவும் பகிர்ந்து கொள்ளாவிட்டால் வெட்கப்பட்டு கொண்டோ, பயந்து கொண்டோ, கேவலம் என்று நினைத்து கொண்டோ பகிர்ந்து கொள்ளாவிட்டால் மனதானது துன்பத்தால் மிகவும் பாதித்து நாம் தற்கொலை செய்து விடலாமா என்ற எண்ணங்கள் நம் மனதில் தோன்றும். அதற்கு அதுவல்ல தீர்வு. நாம் என்றுமே மனோதைரியத்துடன் இருக்க வேண்டும். மனதை தன்னம்பிக்கையுடன், அதாவது தன்னம்பிக்கை மிகுந்ததாக வைக்க வேண்டும். தைரியம் ப்ளஸ் தன்னம்பிக்கை ப்ளஸ் முயற்சி. தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி இந்த மூன்றும் சேர்ந்தால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. மனிதர்களாக பிறந்த நாம் அனைவரும் மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டிய மூன்று என்னவென்றால் தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி. மூன்றும் சேர்ந்தால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. முடியாத காரியம் எதுவுமே இல்லை. மனசு சரியில்லை, மனசு சரியில்லை என்பதை தவிர்க்க முயல வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் அனைவரும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு வாழ்வில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அது என்னவென்றால், நாம் மற்றவர்களுக்கு உபகாரம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரவம் செய்யக்கூடாது. நாம் மற்றவர்களுக்கு உபகாரம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உபத்திரவம் செய்யக்கூடாது.
நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விப்பதே நாம் பெற்ற பெரும் பாக்கியமாக கருத வேண்டும். நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விப்பதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இது நம் வாழ்வில் நாம் பெற்ற பெரும் பாக்கியமாக நினைக்க வேண்டும். மனதில் படிக்கும் பாடங்கள் பதியாது ஞாபக மறதி ஏற்பட்டு இருக்கும் மாணவர்கள் அனைவருமே மனநிலை சரியில்லாமல் போவார்கள். அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவர்களின் சூழ்நிலைகளை அறிந்து அதை நாம் ஆரம்பத்திலேயே பக்குவப்படுத்த வேண்டும். மனநோய் தீவிரம் இல்லாமல் இருக்கும் நபர்களை எப்படி கண்டுபிடிப்பது? மனநோய் தீவிரமில்லாமல் இருக்கும் மனிதர்களை எப்படி கண்டுபிடிப்பது? அது எப்படி என்றால், சிறிய சம்பவங்களுக்கு பயப்படுவது, சிறிய சம்பவங்களுக்கு பயந்து கொள்வார்கள். அதையே பேசிக்கொண்டு குழப்பம் அடைவார்கள். அதையே திரும்ப திரும்ப பேசிக்கொண்டு, ஒரு வார்த்தையே பலமுறை பேசிக்கொண்டு துன்பப்படுவார்கள், குழப்பமடைவார்கள். துன்பப்பட்டு குழப்பம்பட்டு பயமடைந்து அவர்களுடைய பேச்சே திரும்ப திரும்ப அதுவாகத்தான் இருக்கும். சரி, அதை நாம் கவனிக்க வேண்டும். அதை நாம் கவனிக்க வேண்டும். லிஃப்டில் செல்லும்போது அது பவர் கட் ஆகி பாதியிலேயே ஒரு தடவை நின்றிருக்கும். அதற்கு பின்பு லிஃப்டில் ஏறவே அவர்கள் பயப்படுவார்கள். நீண்ட தூரம் பிரயாணம் செய்ய பயப்படுவார்கள். எங்கே விபத்து ஏற்பட்டு விடுமோ என்று விழித்து கொண்டே பயணம் செய்வார்கள். தூங்காது விடிய விடிய விழித்து கொண்டே பயணம் செய்வார்கள். இப்படியே எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் மனநிலையும் பாதிக்கும், உடல்நிலையும் பாதிக்கும். கடைசியில் மனசு சரியில்லை, மனசு சரியில்லை என்று காலத்தை ஓட்டிக்கொண்டே போக வேண்டிய சூழ்நிலை வரும். இதை ஆரம்ப காலத்திலிருந்தே நாமே தவிர்த்து விட வேண்டும். இல்லாவிடில் மற்றவர்களிடம் சொன்னால் அவர்களுடைய தைரியமான பேச்சும் உற்சாகமான பேச்சும் நம் மனம் தெளிய வாய்ப்பு உண்டு. நம் மனம் தெளிந்து மகிழ்ச்சி அடைய வாய்ப்பு உண்டு.
அடுத்ததாக ஒரு கவிதை இதை பற்றி பார்க்கலாமா? கேளுங்கள். எதற்கு பயப்பட வேண்டும்? எதற்கு பயப்பட வேண்டும்? எதற்கு கவலைப்பட வேண்டும்? எதற்கு கவலைப்பட வேண்டும்? எதற்கு மனசை குழப்ப வேண்டும்? எதற்கு மனசை குழப்ப வேண்டும்? எது வந்தாலும் சமாளிக்கலாம், எது வந்தாலும் சமாளிக்கலாம் என்ற மன தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். என்ற மன தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். எதையும் சமாளித்து விடுவோம் என்ற தன்னம்பிக்கை வேண்டும். எதையும் சமாளித்து விடுவோம் என்ற தன்னம்பிக்கை வேண்டும். அதாவது மனசு சரியில்லை என்பதை நாம் மனதிலிருந்து அகற்றிவிட்டு மகிழ்ச்சியோடு வாழ முயற்சிக்க வேண்டும். மனசு சரியில்லை, இதை பற்றி ஒரு கதை ஒன்று கேட்கலாமா? ஒரு மனிதர் எதற்கு எடுத்தாலும் எனக்கு மனசு சரியில்லை, மனசு சரியில்லை, காலையில் எழுந்தவுடனே புலம்ப ஆரம்பித்து விடுவார். என்னவோ மூட் அவுட், எனக்கு மனசு சரியில்லை, எழுந்திரிச்ச உடனே எனக்கு மூட் அவுட், மனசு சரியில்லை, இன்றைக்கி நாள் ஃபுல்லும் எல்லா பொழப்பும் வீண்தான் அப்படி என்று சொல்வார். குடும்பத்தில் அனைவரும் பெற்றவர்கள், மனைவி, சகோதரர்கள், குழந்தைகள், சகோதர சகோதரிகள் அனைவரும் சரி, நாம் எதுவும் பேச வேண்டாம், பேசினால் இன்னும் மேலும் துன்பத்துக்கு ஆளாகி விடுவார், நம்மனால் அவர்களுக்கு துன்பம் வேண்டாம் என்று விட்டு விடுவார்கள். இப்படியே மனசு சரியில்லை, மனசு சரியில்லை. குழந்தைகளும் பெரிய குழந்தைகள் இருக்கின்றார்கள். பத்தாம் வகுப்பு படிக்கும் பையன், பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பெண் குழந்தை எல்லாம் இருக்கின்றார்கள். பெற்றோர்களும் இருக்கின்றார்கள், சகோதர சகோதரிகளும் இருக்கின்றார்கள். அனைவரும் தைரியமாக இரு, நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னாலும் குழப்பமடைந்து கொண்டு வீணாக புலம்பிக் கொண்டு மற்றவர்களையும் மனதை வருத்த வைத்து கொண்டு இப்படியே காலத்தை ஓட்டிக்கொண்டு இருந்து கொண்டே இருந்தார். நான் வீட்டை விட்டு சென்று விடுவேன் என்று சொல்லுவார். எதற்கு வீட்டை விட்டு செல்ல வேண்டும்? நாங்கள் இருக்கிறோம், பார்த்து கொள்கின்றோம். எனக்கு அது கேவலமாக இருக்கின்றது, எனக்கு வருமானம் இல்லை, தொழில் இல்லை அப்படி என்று சொல்வார். எல்லோரும் ஏதாவது கொடுத்து செய்ய வைப்பார்கள். அதிலும் நஷ்டமடைந்து விடுவார். மறுபடியும் குழப்பமும் தைரிய இழப்பும் இன்னும் அதிகமாகிவிடும். சரி வேண்டாம், கொஞ்ச காலத்துக்கு ஓய்வாக இரு, அப்புறம் பார்க்கலாம், பிறகு பார்க்கலாம் என்று சொல்வார்கள். அது எனக்கு கேவலமாக இருக்கின்றது என்று அனைவரிடமும் எதற்கெடுத்தாலும் சிறிய சமாச்சாரத்துக்கு கூட பயங்கரமாக சத்தம் போட்டுக்கொண்டு அடிப்பதற்கு கையை ஓங்கிக் கொண்டு இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அனைவரும் பேசிக்கொள்வார்கள், ஏதோ மனநிலை பாதித்து விட்டது, அதனால் யாரும் அவரிடம் பேச வேண்டாம் என்று ஒருவருக்கொருவர் மனதை அமைதிப்படுத்திக் கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் எனக்கு மனசு சரியில்லை என்று சொல்லிவிட்டு வெளியில் எங்கோ சென்று விட்டார். எங்கேயோ ரயிலில் ஏறிவிட்டார். அனைவரும் பத்திரிகைகளில் விளம்பரம், வாட்ஸ்அப்பில் விளம்பரம், இப்படி எல்லா இதிலும் விளம்பரம் கொடுத்து, புகைப்படத்தை கொடுத்து, வயதை கொடுத்து இப்படியெல்லாம் தேடினார்கள். காவல் நிலையத்திலும் புகார் செய்து விட்டார்கள். எங்கும் காணவில்லை. ஒரு நாலைந்து வருடங்கள் கழித்து காலையில் மனைவி வாசல் தெளிப்பதற்கு சீமா அந்த சீமார் அந்த வாளி எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தார் கூட்டுவதற்கு. அப்பொழுது இவர் அங்கே ஒரு கிழிந்த கம்பளியுடன், அதாவது அதை உடலில் மூடிக்கொண்டு மரத்தடியில் குறுகி படுத்து கொண்டிருந்தார். யார் இது? ஐயா எழுந்திரிங்க, ஐயா எழுந்திரிங்க என்று இந்த அம்மா சொன்னார். தண்ணியை தெளித்தார். வேகமாக எழுந்திருத்தார் இந்த மனிதர். இந்த பெண்மணிக்கு அடையாளம் தெரியவில்லை. தாடி இருக்கின்றது, பஞ்சு போ பஞ்சு போல் இருக்கின்றது. அதாவது பஞ்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் தாடியை வளர்த்து கொண்டு, உடல் மெலிந்து, பேச்சில் குளறுபடி, தடுமாற்றம் அனைத்தும் இருந்தது. நகரவில்லை. இந்த பெண்மணி சத்தம் போடவே வீட்டிற்குள்ளிருந்து அனைவரும் வெளியில் வந்தார்கள். யாரையா நீ எழுந்திருச்சு கிளம்புறியா இந்த இடத்த விட்டு, இல்லை காவல் நிலையத்துக்கு ஃபோன் செய்யவா என்று ஃபோன் எடு பேச ஆரம்பித்தார்கள், காவல் நிலையத்துக்கு புகார் சொல்ல. அப்பொழுது திரு திருவென்று விழித்தார்.
குடும்பத்தில் பெற்றவர்கள் தன்னுடைய மகனை கண்டுபிடித்து விட்டார்கள், அடையாளம் கண்டுபிடித்து விட்டார்கள். மனைவிக்கு அடையாளம் தெரியவில்லை, அரை மணி நேரம் பேசிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் பெற்றவர்கள் அடையாளம் கண்டுவிட்டார்கள். தன்னுடைய மகனின் குரலையும் முகத்தின் சாயலையும், எழுந்திருக்கும் போது எப்படி எழுந்திருப்பான், எந்த விதமான பொசிஷன், இந்த மாதிரி எல்லாம் கண்டு கொண்டு இது என் மகன் என்று ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள் பெற்றவர்கள் இருவரும், தாயும் தகப்பனும். நீ நாராயணன் தானே, உன் பெயர் நாராயணனா என்றார்கள். ஆமாம், நான் தான் நாராயணன், நீங்கள் தான் என் உறவுகள், என் அம்மா அப்பா நீங்க தான் அப்படி என்று காலில் விழுந்தான் ஆர் நாராயணன். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் பெற்றோர்கள். அங்கேயே சுடுதண்ணி வைத்து கொண்டு வந்து குளிக்க வைத்து ஷேவ் செய்து முடியெல்லாம் எடுத்துவிட்டு புத்தாடை உடுத்தி வீட்டிற்குள் அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்று பிடித்த உணவை பரிமாறி அவனோடு சேர்ந்து, நாராயணனோடு சேர்ந்து தாங்களும் உண்டு மகிழ்ந்தார்கள். பிறகு பேசலாம் என்று விட்டுவிட்டார்கள். இப்பொழுது எப்படி இருக்கிறாய் நாராயணா என்று கேட்டார்கள். பதில் ஒன்றுமில்லை, கண்ணீர் விட்டான். பெற்றவர்கள் சேர்ந்தும் சத்தமாக அழ ஆரம்பித்து விட்டார்கள். இனிமேல் நான் உங்களை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். என் பெற்றவர்களே எனக்கு தெய்வம். என்னை அடையாளம் கண்டு கொண்ட என் பெற்றவர்களே எனக்கு தெய்வம். என் பெற்றவர்களின் வழிகாட்டுதல் படியே நான் நடப்பேன். என் பிள்ளைகளோ என் மனைவிகளோ யாரும் என்னை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அவர்களுக்கு நான் எவ்வளவு செய்திருப்பேன். பெற்றவர்கள் பெற்றவர்கள்தான். பெற்றவர்களை பேணி காக்க வேண்டும். மனசு சரியில்லை என்று நான் வெளியில் சென்று விட்டேன். உங்களையெல்லாம் மனசு சரியில்லாமல் ஆக்கிவிட்டேன். உங்கள் மனநிலையை சரியில்லாமல் ஆக்கிவிட்டேன். என் பெற்றவர்களே என்னை மன்னித்து விடுங்கள் என்று காலில் விழுந்து மன்னிப்போடு ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டான். பெற்றவர்கள் இருவரும் சொன்னார்கள், அதாவது நீ சென்றவுடன் எனக்கு எங்களுக்கு மனசு சரியில்லை தான். மனசு சரியில்லாமல் உடல்நிலை பாதிக்கப்பட்டு படுத்து விட்டால் உன்னையே கண்டுபிடிக்க முடியாது அல்லவா? ஆனால் யாரும் கண்டுபிடித்து தரவில்லை.
நாங்கள் வேண்டின கடவுள் எங்கள் மகனை எங்கள் இடத்திற்கே அழைத்து வந்து விட்டார். என்ன சொல்வது, எப்படி ஆனந்த கண்ணீர் விட்டார்கள் தெரியுமா? அதாவது யாருமே மனசு சரியில்லை சரியில்லை என்று புலம்பக்கூடாது. அது மனநிலை பாதிக்கப்பட்டு எதற்குமே உபயோகம் இல்லாமல் போய்விடுவோம். மனநிலையை நாம் தாம் சரி செய்து கொள்ள வேண்டும். மனநிலையை சமாளித்து கொண்டால், மனதில் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வளர்த்து கொண்டால் எதையுமே சமாளிக்கலாம், எந்த செயலையுமே செய்து வெற்றி பெறலாம். நாமும் மகிழ்ந்து நம்மை சார்ந்தவர்களையும் மகிழ்வித்து மற்றவர்களையும் மகிழ்விக்கச் செய்யலாம். நாம் எதற்காக பிறந்தோம்? வீணாக குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மற்றவர்களையும் குழப்பமடைய வைத்து கொண்டு நாமும் பயந்து கொண்டு மற்றவர்களையும் பயன்படுத்தி கொண்டு நாமும் துன்பத்தை ஏந்தி கொண்டு மற்றவர்களையும் துன்பத்தை ஏந்த வைத்து கொண்டு நம்மால் அவர்களுக்கு ஒரு துன்பம் என்று இருக்கக்கூடாது. எப்பவுமே மனிதர்கள் ஒருவருக்கொருவர் துன்பத்தை வளர்த்து கொள்ளக்கூடாது. நம்மை கண்டு மற்றவர்கள் பயப்படுகிறார்கள் என்று ஆனந்தம் அடையக்கூடாது. நம்மால் மற்றவர்கள் துன்பமடைகிறார்கள் என்று மனதில் ஒரு இரக்கம் வேண்டும். அந்த மாதிரி இல்லாமல் மனிதர்கள் அனைவருமே எதிலும் குழப்பமடையாது தன்னம்பிக்கையோடு வாழ பழகி கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையே மனிதனுக்கு ஒரு கைத்தடி. நடக்க முடியாதவர்கள் கைத்தடியை பிடித்து கொண்டால் எப்படி தட்டு தடுமாறி கொஞ்சம் நடைப்பயணம் செல்வார்கள் அல்லவா? அதே பழக்கிக் கொண்டால் அவர்கள் வேகமாக நடப்பார்கள், எங்கும் செல்லலாம். அதாவது மனிதனுக்கு தன்னம்பிக்கை ஒரு கைத்தடி போல. தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன் முடியாது, ஏன் முடியாது? அதுவும் ஒன்று சொல்கின்றேன் கேளுங்கள். அதாவது கெட்ட செயலில் ஏன் முடியாது, என்னால் முடியும் என்று சொல்லக்கூடாது. எந்த கெட்ட செயலையுமே என்னால் முடியும், நான் முடித்து காட்டுவேன் என்ற எண்ணம் மனதில் உதயமானால் அவன் நல் மனிதன் அல்ல, அவன் வாழ்வதற்கே தகுதியற்றவன்.
என்னால் முடியும், எந்த செயலையும் நான் செய்வேன், எல்லோரையும் மகிழ்விப்பேன், நானும் மகிழ்வாக இருப்பேன் என்ற எண்ணம் வேண்டும். எதற்கு வேண்டும்? நல்ல செயல்களை செய்வதற்கு வேண்டும். அதாவது மனசு சரியில்லை என்று சொல்லி வாழ்ந்து கொண்டு காலத்தை வீணாக்குவதை விட மனமகிழ்ச்சியாக இருக்க மனிதனாகப்பட்டவன் பல வழிகள் இருக்கின்றது. தேடிக்கொண்டு மிகவும் ஆனந்தமாக வாழ முயற்சிக்க வேண்டும். நாம் மட்டும் மகிழ்ந்து கொண்டு ஆனந்தமாக இருந்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டினால் அது அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்காது. நம்மை சார்ந்தவர்களையும் மற்றவர்களையும் அறிந்தவர்களையும் அறியாதவர்களுக்கும் உதவி செய்து நாம் அவர்களை மகிழ்விக்க வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான், நேயர்களுக்காக நான், நேயர்களுக்காக நான்.
முதலில் ஒரு மனிதன் உண்மையை பேச வேண்டும்.
என்னுடைய கேட்டும் படித்தும்
மற்றவர்களை ஏளனமாக பேசக்கூடாது, ஏளனமாக பார்க்கக்கூடாது.
உள்ளவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உண்மை என்றும் உயர்வு தரும். உண்மை என்றும் உயர்வு தரும்.
என்னுடைய கேட்பவர்கள், என்னுடைய சேனலை கேட்பவர்கள், பார்ப்பவர்கள் அனைவரும் எனக்கு லைக் கொடுக்கவும், கமெண்ட்ஸ் கொடுக்கவும், சப்ஸ்கிரைப் கொடுக்கவும், ஹைப் கொடுக்கவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
உண்மை இருந்தால் நாம் நல்வழி பாதையில் சென்று எல்லா விதத்திலும் உயர்வடையலாம். உயர்வே மனிதனுக்கு உயர்ந்தது.
அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா.
தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா.